வாட்டர் பாட்டிலை ஃப்ரிட்ஜில் எங்கு வைக்கிறீர்கள்? உடனே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். காசு செம்ம மிச்சம். Fridge இன்று ஒவ்வொரு வீட்டிலும் அத்தியாவசியமான சாதனமாக மாறிவிட்டது. உணவு கெடாமல் காக்கவும், நீர் குளிர வைக்கவும், காய்கறி பழங்களை சத்துடன் வைத்திருக்கவும் இது உதவுகிறது. ஆனால் பலருக்கும் தெரியாத ஒரு சின்ன பழக்கமே ஃப்ரிட்ஜின் திறனை குறைத்து மின்சார செலவை அதிகரிக்கிறது. அதுதான் பாட்டிலை தவறான இடத்தில் வைப்பது. சாதாரணமாக நினைப்பவர்கள் பலர் இருக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் பாட்டிலை எங்கு வைக்கிறோம் என்பதாலேயே குளிர்ச்சி குறைந்து கம்ப்ரஸர் அதிகமாக ஓட வேண்டியிருக்கும். பொதுவாக பலர் பாட்டிலை ஃப்ரிட்ஜின் கதவு பகுதியில் வைப்பார்கள். அங்கே வசதியாக இடம் இருப்பதால் எளிதாக வைத்து விடுவார்கள். ஆனால் கதவு எப்போதும் திறக்கப்படுவதால் அந்த இடத்தில் குளிர்ச்சி சரியாக நிலைத்து நிற்காது. அடிக்கடி காற்று வெளியேறுவதால் அந்த பாட்டில்கள் மீண்டும் மீண்டும் குளிர்ச்சி பெற வேண்டியிருக்கும். இதனால் கம்ப்ரஸர் அதிக வேலையை செய்யும். அதுவே மின்சார செலவை பல மடங்கு அதிகரிக்கும். அதேபோல் ஃப்ரிட்ஜின் மேல் பகுதியில் பாட்டிலை நிறைய வைத்துவிட்டால் குளிர்ச்சி சுழலாமல் அடைபட்டுவிடும். காற்றோட்டம் தடைபடுவதால் கீழே உள்ள உணவுப் பொருட்கள் குளிராமல் போகும். பலர் காய்கறி தாழ்வாரம் நிரம்பி இருந்தால் பாட்டிலை குளிர்சாதன பகுதியின் எங்கும் அடுக்கி வைப்பது வழக்கமாகும். இதுவும் தவறே. ஃப்ரிட்ஜின் குளிரூட்டும் முறை சரியான காற்றோட்டத்தை அடிப்படையாக கொண்டது. காற்று செல்ல வேண்டிய இடத்தில் தடையாய் பாட்டில் நிறைந்தால் குளிர்ச்சி குறையும். பாட்டில்களை வைப்பதற்கான சரியான இடம் பக்கவாட்டு ரேக்குகள் மற்றும் நடுப்பகுதி. இங்கு குளிர்ச்சி சமமாக பகிரப்படும். அதே நேரத்தில் கதவு பகுதியில் அடிக்கடி திறக்கப்படும் இடங்களில் குறைந்த அளவு மட்டுமே வைக்க வேண்டும். பாட்டில்களை குளிர வைத்தல் மட்டுமே நோக்கமாக இருந்தால் கதவு பகுதி பரவாயில்லை. ஆனால் நீண்ட நேரம் குளிர வைக்க வேண்டுமெனில் நடுப்பகுதியில் வைப்பதே சிறந்தது. மற்றொரு முக்கியமான விஷயம், சூடான நீரை நேரடியாக ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. பலர் அவசரத்தில் அதை உள்ளே வைப்பார்கள். அதனால் குளிர்ச்சி குறைவதோடு மட்டுமல்லாமல் அருகில் உள்ள மற்ற பாட்டில்களுக்கும் பாதிக்கப்படும். இந்த சிறு தவறு கூட பில்லில் பிரதிபலிக்கும். Fridge பில் அதிகமாகிறது என்று பலர் குறை சொல்லும் போது உண்மையில் காரணம் நம்முடைய பழக்கம்தான். பாட்டிலை எங்கு வைக்கிறோம் என்பதை கவனித்தாலே குளிர்ச்சி சரியாக பரவும், கம்ப்ரஸர் குறைவாக வேலை செய்யும். அதனால் பில் குறையும், உணவுப் பொருட்கள் நீண்ட நாள் பசுமையாக இருக்கும். சின்ன விஷயம் என்று எடுத்துக்கொண்டாலும் இந்த எளிய கவனிப்பு மாதத்திற்கு 100 ரூபாய்க்கு மேல் மிச்சம் தரும். ஃப்ரிட்ஜை வாங்கினாலே போதும் என்பதல்ல, அதை சரியாக பயன்படுத்தினால்தான் முழு பலனும் செலவும் குறையும்.